குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் சுகாதார அமைச்சகத்தின் எச்சரிக்கை செய்தி, இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் பெண்ணுக்கு 47 ஆண்டுகள் கடும் சிறை தண்டனை. அடுத்து குவைத் தீயணைப்பு படையின் எச்சரிக்கை பதிவு. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத் சுகாதார அமைச்சகம் குவைத் சூரிய ஒளியில் நேரடியாக அதிக நேரம் நிற்கக்கூடாது என எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் நேரத்தில் வெப்ப பக்கவாதம் மற்றும் தசை முறிவு ஆகியவை வரக்கூடும் என டாக்டர் அப்துல்லா அல் சனத் கூறியுள்ளார். அடுத்த செய்தி, குவைத்தில் 2 நாட்களில் சுமார் 300 வீட்டு பணியாளர்கள் தங்களுடைய குடியுரிமையை தனியார் நிறுவனத்துக்கு மாற்றியுள்ளனர். அதாவது 20ஆம் நம்பர் விசாலிருந்து 18ஆம் நம்பர் விசாவுக்கு 2 நாளில் சுமார் 300 பேர் வந்து தனியார் கம்பெனிக்கு மாறி இருக்கார்களாம். அடுத்த செய்தி, குவைத் குற்றவியல் நீதிமன்றம் ஒரு பெண்ணுக்கு சுமார் 47 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவரது காதலனுக்கு 15 ஆண்டுகள் கடும் காவல் சிறை தண்டனையும் விதித்துள்ளது. இந்த குற்றம் சாட்டப்பட்ட பெண் தனது 13 வயது மகளை கொல்லும் நோக்கில் அதிக அளவு இன்சுலின் ஊசி அந்த மகளுக்கு செலுத்தியதால் இந்த தண்டனை வழங்கப்பட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் உள்ள மசூதி அருகே நடந்த துப்பாக்கி சூட்டில் 4 பேர் கொல்லப்பட்டதாக அந்த நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையம் விதிமுறைகளை மீறியதற்காக அகமதியில் உள்ள ஒரு உணவகத்தை மூடி சீல் வைத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு படை மின் சாதனங்கள், குறிப்பாக மின்சார ஸ்கூட்டர்கள் சாலைகளில் பல விபத்துக்களை ஏற்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்துகளை குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.